திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையன் மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழிகுன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்காரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திரு அகவல் தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ இரடியாலே மூவுலகளந்து
நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றி செய்ய
போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனும் ஆகி முன் கலந்தே
ஏதளம் உருவ இடத்து பின் எய்து ஊழி முதல்வர் சய சய என்று
வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வாழ்த்துதற்கு எய்தாய் வார்கடல் உலகினில்.
யானை முதலாய் எறும்பு ஈராய்
ஊனமில் யோனியின் உள்வினை மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து இனமில் கிருமி தெருவினில் பிழைத்தோம்.
பிழைத்தும் ஒரு மதி தாண்டில் இருமயில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒரு மயில் பிழைத்தும்
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம்.
அஞ்சு திங்கள் முஞ்சு
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம்.
ஒன்பதில் வருதிரு துன்பமும் பிழைத்து தக்க தசமி தாயோடு தான் படும்
துக்க சாரக துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை
நீங்கியும் ஈண்டியும் இருத்தியும் எனை பழ பிழைத்தும் காலை மாலோடு கடும் பகல்
காலை மலமோடு கடும் பகல் பசி நசி ஏழை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதரத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து
எய்த்திடை வருந்த எழுது புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மதர்தாம்.
பூத்த நயன கொள்ளையர் பிழைத்தும் சித்த உலக பெருந்துறை பரப்பினுள்
மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தோம்.
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவு என்னும் சொல்விட பிழைத்தும்
புல்வரம்பாய பல்துறை பிழைத்தும் தெய்வம் என்பதொரு சித்தம் உண்டாகி
முனிவு இல்லாதொரு பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள்
வேறொரு தம் மாயகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி
நாத்திகம் பேசி தழும்பேறின சுற்றம் என்னும் தொல் பசு குழங்கள்
பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வெதியரும்.
சாதரம் நாரதமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தத்தம் மதங்களே.
அமைவது ஆக அரற்றி மலைந்தன மிண்டிய மாயாவாதம் என்னும்
சண்ட மாருதம் சுழித்தும் அடித்தும் ஆர்த்தும்
கயதல் என்னும் ஒன் திரள் பாம்பின் கலாப வேதத்தோடு கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள்ள உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் எதையும் கொண்டது விடாதென்னும் படியாகினல் இடையற பண்பின்
பசுமரத்தாணி அரைந்தது போல கசிவது பெருகி கடலென மருகி
அகங்குழை தனுகுல மாய்மை விதித்து சகமே என்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை புனதுவாக கோணுதல் இன்றி.
சாரும் கதியது பரம அதிசயமாக.
மனம் எனும் கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாதே.
61 அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை
சிறுமை என்றிகழாதே திருவடியினையை பிறவினை அறியா நிழலது போல.
முன் பின்னாகி முனியது அத்திசை என்பு நயந்துருகி நொக்கு நொக்கேங்கி.
அன்பெனுமாறு கரையது புரள நன்புலன் ஒன்றே நாதயந்தரற்றி.
உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயமலர
கண்களில் கூற நுண்ணொளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
தாயே ஆகி வளர்ந்தனை போற்றி மெய்தரு வேதியனாகிய வினைகெட
கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடிலங்குருமணி
கூடல் இலங்கு குருமணி போற்றி
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென தாரமுதானாய் போற்றி.
மூவா நான் மறை முதல்வா போற்றி சேவா வேல் கொடி சிவனே போற்றி.
மின்னார் உருவ விகர்தா போற்றி கல்லார் உரித்த கனியே போற்றி.
காவாய் கனக குன்றே போற்றி ஆவாயந்தன கருளாய் போற்றி.
படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் எந்தாய் போற்றி.
ஈசா போற்றி இறைவா போற்றி தேச பளிங்கின் திரளே போற்றி.
அரசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகர்தா போற்றி.
வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி.
கதியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி.
உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையின் அடிமை கண்டாய் போற்றி.
ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி.
குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி.
வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் எளிய இறைவா போற்றி.
மூவே சுற்றம் முரணுரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி.
தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி.
முத்தா.
போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி.
உரை உணர் இருந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி.
அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி.
மன்னிய திரு அருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆகிய இருங்கழல்.
சென்னியில் வைத்த சேவகா போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி.
முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மாநேர் நோக்கிய மணாள போற்றி.
வானகத்தமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி.
நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி.
நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி இடைமருதுரையும் எந்தாய் போற்றி.
தடையிடை கங்கை தரித்தாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரா திருவையாரா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பரந்துரை மேவிய பரனே போற்றி சிறப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அரியே போற்றி குற்றாலத்தெம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி.
பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைத்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தை தன்னின் இருளிரு மூவர்க்கு.
அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குரலுக்கு அருளினை போற்றி. மானா கையிலை மலையாய் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மாள் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி.
தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. கலங்கொல கருதா அருளாய் போற்றி.
அஞ்சேல் என்று அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி.
அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி.
பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி.
அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் போல நெறியே போற்றி.
முறையோர் நரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி.
சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாள போற்றி.
பஞ்சேரடியார் பங்கா போற்றி. அலைந்தேன் நாயேன் அடியேன் போற்றி.
இலங்கு சுடர் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி.
புவைபதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மண்ணே போற்றி.
கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஒரு பமர் புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெளிவே அரிய தெளிவே போற்றி.
தோளாமுத்த சுடரே போற்றி. ஆளானவர்க்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரம் உடை பெருமான் போற்றி.
தாலி அருக்கின் தாராய் போற்றி. நீள் ஒளி ஆகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேல போற்றி. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்ற அருளினை போற்றி. இருமலர் புலர இசைந்தனை போற்றி.
படியுற பயின்ற பாகவ போற்றி. அடியோடு நடீர் ஆனாய் போற்றி.
நரகோடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி. செழுமல சிவபுரத்து அரசே போற்றி.
கழுநீர் மாலை மாலை கடவுள் கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
இழைப்பு வாய் கொண்டு அறியார் நாயே குழைத்த மாலை கொண்டருள் போற்றி. புறமலை எரித்த புராண போற்றி. பரம்பர ஜோதி பரமே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி. போற்றி போற்றி சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.